Praise the Lord. சரியான ஞானஸ்தானம் எடுத்தா வானம் திறக்குமாமே, எப்படின்னு கேக்குறீங்களா? பாவத்தை கழுவப்படணுங்க, மனம் திரும்பணும், இயேசுதான் தேவகுமாரன் விசுவசிக்கணும், பாவத்தை விட்டுடணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். இதுலெல்லாம் விசுவாசமா இருந்தா அது சரியான ஞானஸ்தானங்க. இப்படி ஞானஸ்தானம் எடுக்கிறது நம்ம பழைய சுபாவம் எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது. இல்லை நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், ஆனா இயேசு தேவகுமாரன் எனக்கு தெரியும், அது எனக்கு போதும் அப்படின்னு இருந்தோம்னாக்கா பழைய சுபாவத்துக்குள்ளதான் நம்ம இருப்போம். பழைய தீய விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் அதுக்குள்ளேயே இருப்போம். எத்தனை வருஷம்னாலும் போகாதுங்க. இஸ்ரேல் மக்கள் செங்கடல்லேருந்து வெளில வராங்க இல்லைங்களா? அவங்க அந்த செங்கடலை கிராஸ் பண்ற வரைக்கும் ஆண்டவர் வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தார். அந்த கடைசி நபர் கரை ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணாரு. பார்வோன் சேனை பார்த்தீங்கன்னா பின்னாடியே துரத்துக்கிட்டே வருது. இஸ்ரேல் மக்கள் முன்னாடி போயிட்டே இருக்காங்க, நடுவுல கடல். அவங்க வராங்க, அந்த வெட்டாந்தரையில அவங்க கடந்து வராங்க. கடைசி நபர், லாஸ்ட் பர்சன் வெளியில வர வரைக்கும் ஆண்டவர் வெயிட் பண்றாரு. அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம், கரை ஏறுனதுக்கு அப்புறம் அந்த பார்வோன் சேனைய கடல்ல போட்டு மூழ்கடிச்சு ஆண்டவர் வெற்றி அடைகிறாரு. அந்த மாதிரி நம்மளுடைய பழைய சுவாபங்கள், பழைய பாவங்கள், பழைய விஷயங்கள் எல்லாமே போகணும்னா நாம கரை ஏறணுங்க. கரை ஏறுதுன்னா நம்ம அதுல இருந்து வெளியில வரணும். இல்ல இல்ல நான் கரைலாம் ஏற மாட்டேன், அந்த பாவத்துக்குள்ளதான் நான் இருப்பேன், மன்னிக்க மாட்டேன், திருந்த மாட்டேன், இப்படிதான் பேசுவேன், இப்படிதான் செய்வேன், சுயநலமா தான் இருப்பேன், பதிலுக்கு பதில் செய்வேன், போட்டி போடுவேன், அவங்கள பார்த்தா பொறாமை கொள்வேன், இது எல்லாமே நான் செய்வேன். ஆனா இயேசுவை பிடிக்கும்பா, இயேசு தேவகுமாரன், அதை நான் விசுவசிக்கிறேன், வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன். இதெல்லாம் ஞானஸ்தானம் கிடையாதுங்க. குழந்தையில ஒரு ஞானஸ்தானம், வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு ஞானஸ்தானம், அங்க ஒரு ஞானஸ்தானம், இங்க ஒரு ஞானஸ்தானம், ஓ அங்க போய் ஒரு ஞானஸ்தானம், இந்த மாதிரி எத்தனை எத்தனை ஞானஸ்தானம் நம்ம எடுத்தாலும் நம்மளுடைய அந்த பழைய சுபாவம் மாறவே மாறாது, அது அப்படியே தான் இருக்கும். நாம் முழுவதும் பாவங்களை விட்டு, எல்லாத்தையும் விட்டு நம்ம கரையேறினா மட்டும்தான் அவரு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பார். அதாவது ஒரு சத்ருவும் நமக்கு இல்லாதபடிக்கு நம்மளை மீட்டு எடுப்பார். அதுக்கு நம்ம கரை ஏறணும். கரையிலேயே நின்றுட்டு மீட்டுருங்க, எனக்கு விடுதலை குத்துருங்க, என்னை கட்டை அழுத்துருங்க, இப்படி பண்றீங்க, இயேசுவே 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 அப்படின்னா எதுவும் செய்ய மாட்டார். கரையை விட்டு ஏறி வரணும், சரண்டர் ஆகணும், சரண்டராயே ஆகணும், வேற வழியே கிடையாது. அது உண்மையான ஞானஸ்தானம். அவரை விசுவசிக்கணும், அவர் தான் தேவகுமாரன். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம் இல்லைங்களா, அதுதான் மெயின், அதுதான் முக்கியமானதே, கீழ்ப்படியணும்.